நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். 2025வது வருஷம் நவம்பர் மாசத்துக்கு உண்டான ராசி பலன் இதுதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது விசுவாவசு வருடம் ஐப்பசி மாசம் 15ஆம் தேதி சனி பகவானுக்குரிய சனிக்கிழமையில ஏகாதசி திதியில இந்த நவம்பர் மாசம் அப்படிங்கிறது பிறகுது. இந்த நவம்பர் மாசத்துல பாத்தீங்கன்னா புத சுக்கிர யோகம் இருக்கு, புதாதித்ய யோகம் இருக்கு, குருமங்கள யோகம் இருக்கு. இப்படி அற்புதமான யோகங்கள் எல்லாம் இருக்கு. அப்படிங்கிறதால வாழ்க்கையே அப்படியே தலைகீழா மாறும். நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கு. இந்த மாசத்துக்குண்டான கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் நீசத்துல இருக்காரு துலா ராசியில. 17ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு போய் சூரியன் பலமடைய போறாரு. செவ்வாய் விருச்சிகத்துல இருக்கார், சூரியன் அவரோட சேர போறார். புதன் துலா ராசியில இருக்காரு, சுக்கிரன் கன்னி ராசியில இருக்காரு. 3ஆம் தேதி துலா ராசியில இருக்காரு. 27ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு போக போறாரு. இப்ப இந்த விருச்சிக ராசியில செவ்வாயோட சுக்கிரன் சேர போறார் அப்படிங்கிறதால ஒரு 4 ராசிக்காரர்களுக்கு பிருகுமங்கல யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகமும் இருக்கு. குரு பகவான் கடகத்துல உச்சமடைஞ்சிருக்கார், சனி பகவான் மீன ராசியில, ராகு கும்பத்துல, கேது சிம்மத்துல. இதுதான் இந்த மாசத்துக்கு உண்டான கிரக நிலைகள். இந்த பிருகு மங்கல யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகம் 4 ராசிக்காரர்களுக்கு இருக்கு. அது யார் யாருக்கு, உங்களோட ராசிக்கு இந்த மாசத்துல என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவா பார்த்துருவோம். நேயர்கள் எல்லாரும் எல்லா வளமும் பெற்றிருக்க நவ கிரகங்களையும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வீடியோக்குள்ள போவோம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த நவம்பர் மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒருத்தன் நல்லா வாழ்ந்தவன் கெட்டு போயிடவே கூடாது. கெட்டு போனவன் கூட நல்லா வாழ்ந்துடலாம். ஆனா இந்த சிம்மராசிக்காரங்க இதுக்கு முன்னாடி வாழவும் இல்லை, இப்பவும் வாழவும் இல்லை, கெடுதல் மேல கெடுதல் நடக்குதே, நாங்க என்ன பாவம் பண்ணோம் ஜோசியரை அப்படிங்கிற மாதிரி தான் சிம்மராசிக்காரர்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கு. இதுல மற்ற ராசிக்காரங்களுக்கு இந்த அளவுக்கு கஷ்டம் வந்துட்டா கூட பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் தோல்வியை தாங்கிக்குப்பாங்க, சரி போ அப்படின்ட்டு கடந்து போவாங்க. சிம்மராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா மாடு இழைச்சாலும் கொம்பு இழைக்காதும்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி கௌரவஸ்தர்கள். 10 காசு கையில காசு இல்லைன்னா கூட அயன் பண்ண சட்டைக்கு குறைச்சல் இருக்காது. அப்படியே வெளியில வந்து கெத்தா மாசா போகணும். உள்ள 10 ரூபா கூட வெள்ளை சட்டையில இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனா அந்த அந்த கெத்தை மட்டும் விட மாட்டாங்க. சொத்தை விட்டாலும் கெத்தை விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆளுங்க தான் சிம்ம ராசிக்காரங்க. எதுக்காக இப்ப இவ்வளவு கதையும் சொல்றேன் அப்படின்னா, ஏற்கனவே சனி அஷ்டமத்துல இருக்கு, ராகு கலத்திரத்துல இருக்காரு, கேது ஜென்மத்துல இருக்காரு. அப்ப இந்த வருட கிரகங்களால எதுவுமே விளங்கல. இருந்த ஒரே ஒரு ஆள் யாரு அப்படின்னா லாப வீட்டுல குரு இருந்தாரு. இப்ப அவரும் விரயத்துக்கு வந்து உச்சம் பெற்று போயிட்டாரு. ஒன்னும் போச்சா உள்ளதும் போச்சுரா நொல்ல கண்ணா அப்படிங்கிற கதையா போச்சா அப்படிங்கிற மாதிரிதான் நிறைய சோதனைகள் இருந்திருக்கும். இந்த நவம்பர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா காசு விஷயத்துல அடி தர்மடி எங்கேயாவது வாங்கியிருப்பீங்க. இதெல்லாம் கடன் என்னடா பண்ண போறோம், கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கடனை வாங்கிவிட்டு பதில் சொல்ல முடியாம, போனை எடுக்க முடியாம, நம்ம இயல்புக்கு மாறியான ஒரு வாழ்க்கையை நாம வாழ்றோமே, எனக்கு வேற வழியே இல்லையா கடவுளே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இடிஞ்சு போய் உட்காரக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது தான் இருந்திருக்கு. அதுதான் இப்போ உள்ள நிலவரம். ஆனா நல்ல வேளையா இந்த மாச கடைசி, அதாவது இந்த மாசம் ஒரு 25 தேதியை நீங்க முதல்ல ஓட்டிட்டீங்க அப்படின்னா அடுத்து ஒரு சில நாள் உங்களுக்கு பட்ட கடனை பூரா அடைச்சிடலாம். அதாவது கழுத்தை நெரிக்கிற கடன் இருக்கு பார்த்தீங்களா? நீ 10 லட்சம் வாங்கி வச்சிருப்ப, அதெல்லாம் அடையுமா ஜோசியர்னா அடையாது. ஆனா இந்த கழுத்தை நெரிக்குது பாருங்க கடன், வீட்டுக்கு தெரியாம சில பேர் வாங்கி வச்சிருப்பாங்க, எங்க வீட்டுக்கு தேடிட்டு வந்துட்டான்னா சிக்கலாகி போகுமோ அப்படின்னு. அந்த மாதிரி கடன்லாம் இந்த மாச கடைசியில அடைஞ்சிரும். அதனால 25 தேதி வரைக்கும் இழுத்துக்க பிடிச்சிக்கோன்னு இருங்க. இப்ப என்னன்னா இந்த மாச தொடக்கத்துல பாத்தீங்கன்னா ராசிநாதன் சூரியன் நீசத்துல இருக்காரு. இப்ப இந்த மாசம் 17 தேதி வரைக்கும் ராசிநாதன் 3வது வீட்டுல நீசம். கிரகங்களுக்கெல்லாம் ராஜா, அதாவது ஒரு அரண்மனையில இருக்கக்கூடிய ராஜா சுடங்கி போய் கிடந்தாருன்னா அந்த அரண்மனை எப்படி இருக்கும்? மொத்த அரண்மனையே முடங்கி கிடக்கும். அப்படிதான் அந்த கிரகங்களோட ராஜா உங்களோட ராசிக்கு அதிபதி நீசமாய் துலாத்துல இருக்காரு. 17ஆம் தேதி அவர் விருச்சிகத்துக்கு போகணும், அப்புறம்தான் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது இருக்கு. அப்ப 17 தேதி வரைக்கும் இழுத்து பிடிச்சி ஓட்டுங்க. அது மாதிரி இந்த மாசத்துல இந்த குரு பெயர்ச்சி நடந்து 12ல குரு வந்திருக்காரு இல்லையா? இந்த உச்சம் பெற்ற குரு வந்து அதிசாரமா தான் பயிற்சி அடைகிறார். அவர் பார்க்கிற இடம் எல்லாம் புனிதம் அடைஞ்சிருக்கு. அதனால நீங்க அந்த அவரோட பார்வையோட அருளால சில பேர் கடல் கடந்து போய் வேலை செய்யலாம். வெளிநாடு போகணும்னு நினைச்சீங்கன்னா பயணம் ரெடி ஆயிடும். முயற்சியை மட்டும் செய்யுங்க, டக்கு டக்குன்னு அமைஞ்சிரும். யாரோ ஒருத்தன் அண்ணன் ஒருத்தன் இருக்கான், மாமா ஒருத்தன் இருக்கான், சொந்தக்காரன் ஒருத்தன் இருக்கான், கூட்டாளி ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் உங்களுக்கு வேலை விசா எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு ரெடி பண்ணுவாங்க. சரி போ, இங்க இருந்துகிட்டு 10 காசுக்கு வழி இல்லாம இருக்கிறத கண்ணு காணாம போயாவது 10 ரூபா சம்பாதிச்சு நிம்மதியா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி கடந்து போயிடுறது அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்துல நல்லது. அது மாதிரி விரைய செலவு அப்படிங்கிறது பண்ணிதான் ஆகணும். 10 ரூபா கையில காசு இருந்ததுன்னா ஏதாவது செலவுங்கிறது நீங்க பண்ணுங்க. அது வீட்டுக்கு பொருளா வாங்கி போடலாம், இல்லை யாருக்காவது ஒரு கோயிலுக்கு கொடை கொடுக்கலாம். என்கிட்டயே கொடுக்கறதுக்கு இல்லை, நான் எங்க கோயில் கொடை கொடுக்குற ஜோசியருங்கிற மாதிரி தான் பொழப்பு இருக்கும். ஏதாவது ஒரு பொருள் வாங்கி போட்டுரும், இல்லை எதுலையாவது முதலீடு போட்டுரும். கையில வச்சிருந்தீங்கன்னா தெண்டமா ஆஸ்பத்திரிக்கு போவோம், இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாம் பழுதாகும், வண்டி வாகனம் பழுதாகும். இந்த மாதிரி வெட்டி செலவு பண்ணணும். அதனால கொஞ்சம் கவனமா பணத்தை வந்து இறுக்கி பிடிக்காம கொஞ்சம் அவுத்து விட்டுருங்க. என்கிட்ட இல்லவே இல்லை, நான் எங்க அவுத்து விடுறது ஜோசியரேங்கிறவங்க கூட கையில இருக்க பத்தியும் கூட அவுத்து விட்டுருங்க, அதுதான் நல்லது. நான் அந்த மாதிரி ஊதாரித்தனமா செலவு பண்ணுங்க போங்க வாங்கலாம் சொல்ல மாட்டேன். இப்ப நேரம் அங்க சரியில்லையே என்ன பண்றது, கிரக வாட்டம்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் உங்களை போட்டு வாட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டுது, நான் என்ன பண்றது. சரி, இப்ப இந்த மாசம் தொடங்கி 3ஆம் தேதி பாத்தீங்கன்னா துலா ராசிக்கு சுக்கிரன் போயிடுறாரு. உங்களோட ராசிநாதனோட போய் சேர்றாரு. துலா ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் 3க்கும் 10க்கும் அதிபதியானவரு உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத செய்வாரு. உங்களோட வாழ்க்கை துணை வழியில வருமானம் வரும். மனைவிக்கு ஒரு வேலை கிடைக்கலாம், மனைவி வழியில சொத்து சேர்க்கை கிடைக்கலாம். இந்த வகையான அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். அதால ஒரு 10 ரூபா முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கு. அது மாதிரி பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு வியாபாரம், தொழில் செய்யறவங்களுக்கு ஒப்பந்தம், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இலாக்கா மாற்றம், இது எல்லாமே அடுக்கடுக்கா வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி துலா ராசியில தான் மாதம் முழுக்க புதன் அப்படிங்கிறவர் இருக்க போறார். உங்களோட ராசிக்கு லாபஸ்தானத்துக்கும் புதன் தான் அதிபதி, தனஸ்தானத்துக்கும் புதன் தான் அதிபதி. தன லாபாதிபதி மூன்றாம் இடத்தில் மறைகிறார் அப்படின்னா மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் அப்படிங்கிறத சொல்லிடலாம். 10 ரூபா காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லாம இந்த மாசத்துல நீங்க இருக்க போறீங்க. கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட தோல்விகள், அவமானங்கள் எல்லாத்துக்குமே விடை சொல்ல போறீங்க. இது மாதிரி குரு பகவான் வந்து விருச்சிகத்துல இருக்கிற செவ்வாயை பார்க்கிறா இருக்கிறதால குருமங்கள யோகம் இருக்குது. அப்ப செவ்வாய் உங்களோட ராசிக்கு யோகாதிபதி அப்படிங்கிறதால நிறைய இடம் கொடுக்கல் வாங்கல், ரியல் எஸ்டேட், தரகு, கமிஷன் இந்த வகையில நின்று போன வருமானம் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். ஒரு பொருள் வாங்கி விற்கிறதால 10 ரூபா லாபம் கிடைக்கும். ஒரு வண்டி வாங்கி விற்கிறேன், ஒரு இடத்த வாங்கி விற்கிறேன், ஒரு போனை வாங்கி விற்கிறேன், ஒரு பொருள் வாங்கி விற்கிறேன் அப்படின்னா வியாபாரத்தின் மூலமா கொடுக்கல் வாங்கல் மூலமா 10 ரூபா லாபம் அப்படிங்கிறது வரும். அது மாதிரி இந்த மாசத்துல 27ஆம் தேதி சுக்கிரன் விருச்சிகத்துக்கு போறார். செவ்வாயோட சுக்கிரன் சேரும்போது கிருகுமங்கல யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகம் வருது. இது உங்களுக்கு அதீத நன்மைகள் அப்படிங்கிறது செய்யக்கூடிய ஒரு யோகம். இது என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு கெத்தான வாழ்க்கை, நீங்க வாழ்க்கையில லட்சியம் நோக்கம் அப்படின்னு எதெல்லாம் வச்சிருந்தீங்களோ அது எல்லாத்தையும் உங்களைய அடைய செய்யக்கூடியதுதான் இந்த பிருகுமங்கல யோகம் அப்படிங்கிறது. இந்த யோகம் அப்படிங்கிறது உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் 4ஆம் வீட்டுல நடக்குதுங்கிறதால தாய் வழி சொந்தங்களால நன்மைகள் உண்டு. தாய் வழியில சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படலாம். பிரிஞ்ச தாய் மகன்கள் தாய் மகள்கள் ஒண்ணு சேரலாம். இந்த அமைப்பு எல்லாமே இருக்கு. கடந்த காலகட்டத்துல ஒரு காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், பிரிஞ்சு போயிட்டேன். கடந்த காலகட்டத்துல தாய் மாமா வழியில பிரச்சனை, பேச்சுவார்த்தை இல்லாம இருந்தது, இப்படி சேர்ந்துட்டோம். இந்த மாதிரி தாய் வழி சொந்தங்கள் மூலமா நல்ல வருமானம், நல்ல அன்பு, நல்ல சொத்து சேர்க்கை இது எல்லாத்தையும் கொடுக்கும். அந்த சொத்தை வச்சுட்டோ வித்துக்கிட்டோ நீங்க 10 ரூபா கடன் அடைச்சி சந்தோஷமா இருக்கலாம். இந்த மாசம் கடைசி வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க, நல்லதே நடக்கும். பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் இருக்காது. சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு போடுங்க. செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்துல துர்க்கைக்கு எலுமிச்சை விளக்கு போடுங்க. மாற்றுத்திறனாளிகள், வீடற்றவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. நவம்பர் நல்லா இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.